அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பென்சிங் போட்டுக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா மருதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வருங்க. பஸ் ரூட்டுக்கு பக்கமாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் வந்து சுற்றிலுமே போட்டிருக்காங்க. டாட்டா வலை போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த லேண்டும் வில்லேஜும் ஒரு நூறு அடி தான் வருங்க. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. கிழக்கும் வடக்கும் கார்னர் சைட்டுங்க. சூப்பரான பூமி, நல்லா செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு எல்லா வசதியுமே இந்த லேண்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வேர் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. குடோன் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் நல்ல விலை கிடைக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் மாதிரி கட்டலாமுங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரோடு வசதியோட கிழக்கும் வடக்கு கார்னர் சைடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரிக்கு டபுள் சைடு ரோடோடு வருங்க. வில்லேஜ் ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குதுன்னு வைங்களேன். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ஒரு இரநூறு அடி வருங்க. வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி வருங்க. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. இந்த லேண்டோட லீகல்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்குதுங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. லீகல் படி தான் இருக்குதுங்க டாக்குமெண்ட்டு. சூப்பர் பூமிங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராக இருக்குதுங்க. இந்த சைடும் பெரிய ரோடுங்க. வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட்லேருந்து ரொம்ப பக்கமாக வருங்க. வில்லேஜும் வந்து உங்களுக்கு அப்படியே காமிக்கணுங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு ஐம்பது அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்துடுங்க. பாருங்கள், அந்த வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா தனி டேங்கு எல்லாமே வந்து ரொம்ப பக்கமாக வருங்க. இதுதான் வில்லேஜுங்க. இந்த வில்லேஜ் ஒட்டுன மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டு நீங்கள் வாங்கி வைக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக மூன்றரை ஏக்கரா முடிஞ்சிருக்குதுங்க. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சத்துக்கு முடிஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் காளப்பட்டிக்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. பக்கத்துலேயே இந்த லேண்டு பக்கத்துலேயே வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine three. நன்றி, வணக்கம்.